ஏய், கதவை திறடி. ஆ, எரும மாடு. ஏய் லூஸு, கதவை திறடி. ஏய், எவன்டா அவன்? கையறா. நான் இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன், நீ பின்னாடி நிற்கிறியா?
குடிகார பயலே, இதே பொழப்பா? வா. ஏங்க இப்படியே ஊரை சுத்திக்கிட்டே திரியுறீங்களே, கொஞ்ச நாச்சும் வேலைக்கு போகணும்னு அறிவு இல்லையா?
ஆஹா, மாட்டிக்கிட்டோமே, சமாளிப்போம். அடி கூறுகிட்ட சிறைக்கு அறிவெல்லாம் நிறையா தான் இருக்கு. இந்த அறிவுக்கு தகுந்த வேலை தாண்டி கிடைக்கல.
ம் கிடைச்சிட்டாலும்.
அண்ணே, நான் கல்யாணம் பண்ற முடிவு பண்ணிட்டேன்.
என்ன நீ முடிவு பண்ண போதுமாடா? உனக்கு பொண்ணு கொடுக்கறவங்களா முடிவு பண்ண?
அதுக்கு தானே உங்கள்ட்ட வந்திருக்கேன்.
இந்த காலத்துல வீடு இருக்கிறவங்களுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. அதுவும் உனக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கறேன்னா ரெண்டு கண்ணும் தெரியாத குருடன் தாண்டா பொண்ணு கொடுக்கணும்.
என்ன சித்தப்பு?
என்னடா சித்தப்பு பொத்தப்பு?
இல்ல கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க, யார் கல்யாணம்?
நம்ம ராசையாவுக்கு தான். என்னடா இலையங்கை மாலையிற?
வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனேன், நீங்க இங்க வந்ததாக சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, இலை நிறைய சோறு விழும்.
என்னன்னு அவ்வளவு காலம் நினைச்சீங்களா? புளி பறிச்சாலும் புள்ள திங்க தெரியும்ல?
ஏய், புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா?
இல்ல.
போயிருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும். இவ்வளவு தத்துவம் பேசுறியே, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்காடா? இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
சரி சித்தப்பு, இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன்.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான்.
மனைவியுடன் இருக்கும் பொழுது பல தோஷங்களை அனுபவிக்கின்றான். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ஜலதோஷம். ஆனால் மனைவியை பிரிந்தவனுக்கு ஒரே தோஷம்தான், சந்தோஷம். <laughs> ஏஞ்சி போடி.
நம்ம ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் பேசணும்.
எதை பத்தி? இந்திய பொருளாதாரத்தை பத்தியா?
நோ நோ, எனக்கு மாச சம்பளம் என்ன?
மாசம் முப்பது ரூபா.
ஓகே.
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச், தினம் ஒரு ரூபா நான் எடுத்துக்குவேன்.
என்ன? ஒரு ரூபா தானே, எடுத்துக்கங்க.
பாரு, ஒரு ரூம் எல்லாம் கூப்பிடுறாங்க, போய் செட்டில் ஆயிக்க.
ஏங்க
என்னம்மா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா உனக்கு சந்தேகம்?
நீங்க இப்ப மட்டும்தான் அழகா, இல்ல சின்ன பிள்ளையிலேருந்தே அழகா இருக்கீங்களா?
நானா? இப்போ என்ன அழகு, சின்ன பிள்ளையில எப்படி அழகா இருப்பேன் தெரியுமா? அதுவும் ஒன்பதாவது பத்தாவது படிக்கிறப்பெல்லாம் செம்ம அழகா இருப்பேன். எல்லாம் என்னடா இவ்வளோ அழகா இருக்க, இவ்வளோ அழகா இருக்குன்னு அப்படி கேட்பாங்க. அப்படி அழகா இருப்பேன். இப்போ மட்டும்தான் அழகா இருக்குதுன்னு நினைக்கிறேன் நீ. நான் அப்பையிலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து அழகு தான்.
ஐயோ ஐயோ.
இப்போ எதுக்கு சிரிக்கிற?
இல்ல, உங்க ஆதார் கார்டை பார்த்தேன், அதான் கேட்டேன்.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.
ஏய் வாடி, ரூம் விட்டு வெளியே வந்தீங்கன்னா ஃபேன் ஆஃப் பண்ணணும்னு தெரியாதா உனக்கெல்லாம்? அறிவுங்கிறதே கிடையாதா? ஒப்பங்க அம்மால இன்னும் ஜென்மதான் உனக்கு பெத்து வளர்த்தாங்களா?
அதுக்கு எதுக்குங்க இவ்வளோ கோவமா திட்டுறீங்க? அன்பா சொல்லலாமல்ல.
ரூம் விட்டு வெளியே வந்தா ஃபேன் ஆஃப் பண்ண மாட்டியா? கரண்ட் பில்லு யார் கட்டுவாங்க? ஒப்பனா கட்டுவேன். என்னடா தங்கம், அறிவுங்கிறதே கிடையாது உன்னையில. என்னடா ஜென்மத்தில் பெத்தாங்க? ஆ?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
உனக்கு இருக்கிற வீரமும் வெறியும் எனக்கும் இருக்கு. இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. நின்னா நடக்கணும், விழுந்தா செத்துடணும்னு நினைக்கிறவனா.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஏங்க இங்க பாருங்க, ஒருத்த போட்டோ கேட்டு சாவடிக்கிறாங்க.
அனுப்பி விடு.
யோ, நீ எல்லாம் என் புருஷனா? அறிவு இருக்கா இல்லையா? எவனோ ஒருத்தன் என் போட்டோ கேட்கறான், அமுச்சு விடுங்கிற.
அட அனுப்பி விடு. உன் போட்டோ பார்த்தானா அவன் செத்து போயிட போறான். இதுக்கு என்ன?
ஏங்க இங்க பாருங்க, அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்குங்க.
இரு, இன்னைக்கு நானும் பார்த்துட்டே இருக்கேன். எப்போ பார்த்தாலும் வாங்க கூடயே சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
ஆமாங்க.
இன்னைக்கு இருக்கு அந்த ஆண்டிக்கு என்ன பண்ணுற மட்டும் வேடிக்கை பாரு. என் பொண்டாட்டி இது வரைக்கும் நானே ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. உன்னை திட்டுறதுக்கு அந்த ஆண்டி யாரு? நானும் பாவம் பாவம்னு பார்க்குறேன், ரொம்ப ஓவராக தான் போகுது. இன்னைக்கு இருக்கு கச்சேரி பாரு. இன்னைக்கு அந்த ஆண்டி ஒரு கை பார்த்துட்றேன். என் பொண்டாட்டி சுத்த தங்கம், தங்கத்தையே உரசி பார்க்குது அந்த ஆண்டி. இல்லை, இன்னைக்கு ரெண்டில் ஒன்று நான் பார்த்துட்றேன். நீ அமைதியாக வேடிக்கை மட்டும் பாரு. நானே என் பொண்டாட்டி ஒரு வார்த்தை திட்டுனதில்லை. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு. இந்தா கிளம்பிட்டான், வரேன் வரேன். நீ இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ அவட்ட சண்டை பிடிக்க போறியா இல்ல கல்யாணம் பண்ண போறியா?
உன் புருஷன் இந்த மிளகா மாதிரி காரமாக இருப்பேன், ஜாக்கிரதையாக இருந்துக்க.
இந்த பொண்டாட்டிங்களாம் அப்படி கிடையாது. நீங்க எவ்வளோ காரமா இருந்தாலும் உங்களை நெசுக்கி நெசுக்கி சட்னி பூரி பண்ணிவிடுவோம். ஜாக்கிரதை.
அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பேர் கீழே உட்காந்துருக்காங்க.
அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கானுங்க பாரு, அவனுங்க எல்லாம் பணக்காரனுங்களா? இந்த கீழே உட்கார்ந்து சீட்டு விளையாடுறாங்களே, இவனுங்க எல்லாம் இனிமேதான் பணம் சம்பாதிக்க போறானுங்களா? இந்த நாயகி இப்ப திருந்தும்னு நினைக்கிற? திருந்தவே திருந்தாது. நீ போய் வேலையை பாரு.
நான் பாட்டை போட்டுக்கிறேன்.
கேட்டுக்க.